பட்டினத்தார் திருவெண்காட்டில் பிறந்தார். இவரின் இயற்பெயர் திருவெண்காடர். மிகப்பெரிய செல்வந்தராகவும் கடல் கடந்து வணிகம் செய்பவராகவும் செல்வ செழிப்பு மிக்கவராகவும் அடியார்களின் பசி போக்க அன்னதானம் செய்யும் இறை அடியாராகவும் வாழ்ந்து வந்தார். இறைவன் ஈசன் மீது அதீத பக்தி கொண்டிருந்தார். இவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத காரணத்தினால் இறைவனிடம் மனம் உருகி வேண்டியதன் பேரில் இறைவன் ஈசன் பட்டினத்தாரின் கனவிலும் பட்டினத்தாரின் மனைவியின் கனவிலும் காட்சி தந்து, நாளை எனது பக்தர் சிவசோமர் வருவார். சிவசோமர் தனது வாழ்வனைத்தும் என்மேல் கொண்ட தீரா பக்தியால் எனதடியார்களுக்கு அன்னதானம் செய்து தன்னுடைய செல்வங்கள் அனைத்தையும் இழந்துவிட்டார். அப்பேற்பட்ட சிவசோமர் ஒரு குழந்தையுடன் உன்னிடம் வருவார். நீ அக்குழந்தையை பெற்றுக்கொண்டு அக்குழந்தையின் எடைக்கு எடை பொன் சிவசோமரிடம் கொடுக்க வேண்டும் என்றார். ஈசன் இறைவன் ஈசனே குழந்தையாக அவதரித்தார். அக்குழந்தைக்கு மருதவாகனன் எனும் பெயர் சூட்டி அன்புடனும் நற்பண்புடனும் வளர்த்து வந்தார்கள். ஒரு நாள் மருதவாகனன் தனது தந்தையிடம்தான் கடல் கடந்து வணிகம் செய்ய விரும்புவதாகவும் அதற்காக 1000 பொற்காசுகள் வேண்டும் என்றும் கேட்டார். எத்தனை தலைமுறை சாப்பிட்டாலும் அழிக்க முடியாத சொத்து சுகம் அனைத்தும் நம்மிடம் இருக்க நீ ஏன் வணிகம் செய்ய வேண்டி எங்களை பிரிய எண்ணுகிறாய் என்று தாய் தந்தையர் எவ்வளவு கூறியும் மருதவாகனன் சமாதானமாகவில்லை. பின் மருதவாகனன் வணிகம் செய்ய கிளம்பினார். வெகு நாட்களுக்குப் பின் வீடு திரும்பிய மருதவாகனன் தந்தையை சந்தித்த போது மருதவாகனனின் தந்தை, வா எனது மகனே என அன்புடன் வரவேற்று, மகனே, இந்த வரட்டிகளையா நீ வாங்கி வந்தாய்? எனது பெருமையை கெடுத்து விட்டாயே எனக் கடிந்தார். மருதவாகனன் தனது தந்தையிடம், தந்தையே, எதையுமே வெறுமனே பார்த்துவிட்டு கூற வேண்டாம், நன்றாக பாருங்கள், உண்மை புரியும் என்று கூறியபடி நான் போகிறேன் என அன்னையை பார்க்கச் சென்று விட்டார். அவ்வரட்டி அனைத்திலும் அதனுள் விலை மதிக்க முடியாத அளவுக்கு ரத்தினங்களும் மாணிக்கங்களும் இருந்தன. திருவெண்காடர் அதிர்ச்சியுற்றார். மருதவாகனன் வீட்டுக்குச் சென்றதும் அன்னை, மருதவாகனாவா எனது அன்பு மகனே என்று அன்புடன் வரவேற்றார். சிறிது நேரத்திற்கு பின் தாயிடம், தாயே, தந்தையிடம் இப்பேழையை கொடுத்து விடுங்கள், இதற்குள் மிகப்பெரிய செல்வம் உள்ளது என கூறி மறைந்து விட்டார். மகனை காண வீட்டிற்கு வந்த பட்டினத்தார் மனைவியிடமிருந்து பெற்ற பேழையை திறந்து பார்த்தபோது அப்பேழைக்குள் இருந்த ஓர் ஓலையில் காதற்ற ஊசியும் வாராது காணும் கடைவலிக்கு என்று இறைவன் ஈசனால் பட்டினத்தாருக்கான உபதேச வார்த்தைகள் இருந்தது. அதன் பின் காதில்லாத ஓர் ஊசியை கூட நம்மால் இறுதியில் கொண்டு செல்ல முடியாது என்றுணர்ந்த பட்டினத்தார் அனைத்தையும் துறந்தார். பின் இறைவன் ஈசனுக்காக தனது ஞானத்தால் பல பாடல்கள் பாடினார். பல அற்புதங்களை நிகழ்த்தினார். உற்ற காலத்தில் இறைவனால் இடப்பட்ட கட்டளையின்படி திருவெற்றியூரில் ஜீவசமாதி அடைந்தார். பட்டினத்தாரின் வாழ்க்கை ஒன்றை உரைக்கிறது. அற்பமான பொருள் செல்வத்தை காட்டிலும் அருள் செல்வமே நமக்கானது.